கல்பாக்கம் அருகே கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தில் கடலில் பயன்படுத்தப்படும் ராட்சத குழாய்கள் திடீரென கரை ஒதுங்கி வருகின்றன. இரண்டாம் நாளாக ராட்சத குழாய்களை நகர்த்தும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ஜாஃபர் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஜாஃபர், இந்த மாதிரி ராட்சத குழாய்கள் திடீர்னு கரை ஒதுங்குவதற்கு என்ன காரணம்? அதிகாரிகள் தரப்பிலிருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்படுகிறது?
நிச்சயமாக செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலை மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலியில் உள்ள கடல்நிலை குடிநீர் திட்டமான மூன்றாவது யூனிட் தயாரிக்கும் பணிகள் வந்து நடைபெற்று வருகின்றன. அதுக்காக பார்த்தீங்கன்னா ராட்சச பைப்புகளை வந்து சுமார் ஒன்று கடலில் வந்து கொண்டு செல்லப்படும் ராட்சச பைப்புகள் வந்து கடலின் வேகத்தை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பைப்பு மற்றும் வந்து மீனவர் பகுதி படகுகள் நிறுத்தக்கூடிய அந்த கரைப்பகுதிக்கு வந்துவிட்டது. அதை வந்து சற்றும் எதிர்பாராத கடல் நீரை குடிநீராக்கும் திட்ட அதிகாரிகள் வந்து நேற்றிலிருந்து, அதாவது நேற்று மற்றும் இன்று இரண்டாவது நாளாக கப்பல்கள் மற்றும் ஜேசிபி பொக்லைன் இயந்திரங்களுடன் ஆட்களை கொண்டு தற்போது வந்து கடலில் வந்து நகர்த்தும் பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா கடலுடைய வேகமும் சற்று அதிக அளவில் இருப்பதால் இதை வந்து நிலைநிறுத்தி இதை நேர்படுத்துவதில் சற்று சவாலாக உள்ளது. இந்த பணிகளை நம்ம பார்த்தோம்னா எப்படியும் இந்த கரையை ஒதுங்கக்கூடிய அந்த பைப்புகளை வந்து நேராக நிலைநிறுத்துவதற்கு ஒரு வாரத்துக்கு மேலாகும் என தெரிகிறது.
20 பொக்லைன் உதவியுடன் ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜாஃபர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.